தமிழ் உறவுகள் அனைவருக்கும் குகனின் குரல் யூடியூப் சேனல் சார்பாக மாலை நேர வணக்கத்தை பணிவோடு தெரிவித்துக் கொண்டு இதோ உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு பாடல். தங்க நிறம் கொண்டவளே தாரகையே என் குயிலே, தாவணியும் எடுத்து வாரே தானே நீயும் ஏத்துக்கடி. தங்க நிறம் கொண்டவளே தாரகையே, நான் தாவணியும் எடுத்து வாரேன் ஏத்துக்கடி. அன்னை பட்டு துணி வாங்கி வாரேன் கட்டழகியே, உனக்கு கை நிறைய காசுதாரே பெயங்கிலியே. வெள்ளியில காப்பு செஞ்சேன் கட்டழகிக்கு, வெள்ளியில காப்பு செஞ்சேன் கட்டழகிக்கு, விதவிதமா ஆடை தரேன் வெட்டழகிக்கு. தங்கத்தில உள்ள தங்கத்தில தோடுதாரேன் குட்டி ரதமே, நீ உன்னை தகுந்தபடியால போற எந்த மனமே. ஏ வைரதல்ல ஆடிய வைர நல்ல மாலை வாங்கி வாரேன் நானுண்டி, நான் வந்தவுடன் நீயும் வந்து ஏத்துக்கொள்ளடி. அடி செங்கல அடி செப்புன்ன சில நல்ல பெட்டகமே நீ, செப்பு நல்ல சிலையழகி பெட்டகமே நீ, செவந்த நல்ல மேனியடி செம்பகமே நீ. தங்க நிறம் அடி தங்க நிறம் அடி தங்க நிறம் உள்ளவள தாரகைய நீ, தாவணியும் எடுத்து வாரேன் தானே நீயும் ஏத்துக்கடி.